தேசப்பற்று என்பது அது சொல்லி வர வேண்டிய ஒன்றல்ல, அது இயல்பான ஒன்று. யார் எந்த பூமியிலே வாழ்கிறார்களோ, எந்த நிலத்தில் வாழ்கிறார்களோ, அந்த நிலத்தின் மீது, அந்த நாட்டின் மீது, அந்த ஊரின் மீது இருக்கக்கூடிய பற்று என்பது ஒரு இயல்பான ஒன்று, அது சொல்லி வரக்கூடிய ஒன்றல்ல. அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே சொல்லுவான், வமா சாகின தர்தௌனஹா. வீடுகளை பற்றி சொல்லும் பொழுது, வசிப்பிடங்களை பற்றி சொல்லும் பொழுது, எந்த வசிப்பிடங்களை நீங்கள் திருப்திப்பட்டு கொண்டீர்களோ அப்படியான வசிப்பிடம் என்று அல்லாஹ் சொல்லுவான். மக்கள் வசிக்கக்கூடிய இடங்கள், அதை கொண்டு அவர்கள் திருப்திப்படுகிறார்கள், அதற்கு எந்த ஆபத்தும் வருவதை அவர்கள் விரும்புவதில்லை. இது இயல்பான ஒன்று. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலிருந்து மதீனாவுக்கு ஹிஜ்ரத் செய்தார்கள் என்றால் ஒரு நிர்பந்த சூழலில் தான் சென்றார்கள். இமாம் சுஹைலி ரஹிமஹுல்லா அவர்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சீரத்தை, வரலாற்றை ஒரு நூலில் தொகுப்பார்கள். அதிலே ஒரு தலைப்பு இப்படி வைப்பார்கள், ஹுப்புர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வதனஹு. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தாங்கள் வாழக்கூடிய நாட்டை, ஊரை நேசிக்கக்கூடிய நிலையை பற்றி சொல்லுவார்கள். அதிலே கீழே ஒரு நிகழ்ச்சியை கொண்டு வருவார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எப்பொழுது நுபுவத் கொடுக்கப்பட்டதோ அந்த சமயத்திலே அவர்கள் போர்வையை போர்த்தி கொண்டார்கள். வீட்டிற்கு வந்து கதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து ஆறுதல் சொன்னார்கள். அதற்கு பிறகு வேதத்தை கற்றிருந்த வரக்கா பின் நௌஃபல் இடத்திலே அழைத்துச் செல்கிறார்கள். வரக்கா பின் நௌஃபல் அவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்துவிட்டு, அவர்கள் வேதம் படித்தவர்கள், அவர்களை பார்த்துவிட்டு சொன்னார்கள், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து, நீங்கள் உங்களுடைய சமுதாயத்தின் மூலமாக பொய்ப்படுத்தப்படுவீர்கள், நீங்கள் எந்த கொள்கையை கொண்டு வந்திருக்கிறீர்களோ அதை மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள், பொய்ப்படுத்துவார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டுவிட்டு அமைதியாக இருந்தார்கள். இரண்டாவதாக வரக்கா பின் நௌஃபல் சொன்னார், நீங்கள் மக்களின் மூலமாக, மக்காவாசிகளின் மூலமாக தொல்லைக்கு உட்படுத்தப்படுவீர்கள், பலவிதமான வேதனைகளுக்கு உட்படுத்தப்படுவீர்கள், கஷ்டங்கள் கொடுக்கப்படுவீர்கள் என்று சொன்னார். அதை கேட்டும் கூட ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அமைதியாக இருந்தார்கள். மூன்றாவதாக சொன்னார் வரக்கா பின் நௌஃபல், உங்களுடைய சமுதாயத்தின் மூலமாக நீங்கள் நாட்டை விட்டும் துரத்தப்படுவீர்கள், இந்த நாட்டை விட்டும் வெளியேற்றப்படுவீர்கள் என்று சொன்னார். இதை கேட்ட மாத்திரத்திலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திருப்பி கேட்டார்கள், அவ முஹ்ரிஜியஹும், அவர்கள் என்னை நாட்டை விட்டுமா வெளியாக்குவார்கள்? அவ முஹ்ரிஜியஹும், என்னையும் அவர்கள் அப்படி செய்வார்களா? இந்த நாட்டை விட்டு, இந்த ஊரை விட்டு என்னை வெளியேற்றுவார்களா என்று ஒரு ஆதங்கத்தோடு கேட்டார்கள் வரக்காவிடத்திலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஊரை விட்டு வெளியேற்றப்படுவது என்பது அவ்வளவு சாதாரணமானதல்ல. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மக்காவின் மீது இருந்த நேசம் அது.
அவர்கள் அந்த தேசத்தின் மீது பற்று கொண்டிருந்தார்கள். எனவேதான் மதீனாவுக்கு சென்ற பிறகும் கூட மந்திரிக்கக்கூடிய ஒரு நிலை வரும் பொழுது, ஓதி பார்க்கும் பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொல்லி மந்திரித்தார்கள்? பிஸ்மில்லாஹ் துர்பத்து அர்தினா பிரீகத்தி பஅதினா யுஸ்ஃபா சகீமுனா பிஇத்னில்லாஹ். அல்லாஹ்வின் பெயரால் நோயாளி யாராவது வந்தால் அவர்களுக்கு ஓதி பார்ப்பதற்காக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதிய துஆ பிஸ்மில்லாஹ், அல்லாஹ்வின் பெயரால் துர்பத்து அர்தினா, நம்முடைய தேசத்தின் மண். அதே போன்று நம்மில் சிலருடைய எச்சில், இதன் மூலமாக அல்லாஹு தஆலா ஷிஃபாவை கொடுக்கிறான், நிவாரணத்தை கொடுக்கிறான் என்று சொன்னார்கள். தேசத்தினுடைய மண்ணிற்கு ஷிஃபா கொடுக்கக்கூடிய ஒரு உன்னதமான தன்மை இருப்பதை கூட ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உணர்த்தினார்கள் என்றால், தேசப்பற்று என்பது ஒரு இயல்பான ஒன்று, அது சொல்லி வர வேண்டியதல்ல. யாரும் அதன் மீது சந்தேகிக்கப்படக்கூடிய ஒரு நிலை கிடையாது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கடைசியாக மக்காவிலிருந்து மதீனாவுக்கு அனுப்பி வைத்தார்கள். அவர்கள் நிர்பந்த நிலை ஏற்பட்டது, மதீனாவிலிருந்து வெளியேற வேண்டிய ஒரு நிர்பந்தம் ஏற்பட்டது. வேறு வழி இல்லாமல் வெளியேறினார்கள். வெளியேறும் பொழுது மனதிலே ஒரு வேதனை இருந்தது, நான் இந்த மக்காவை விட்டு செல்கிறேனே என்று, என்னுடைய நாட்டை விட்டு செல்கிறேனே என்கிற ஒரு மனவேதனை இருந்தது. அல்லாஹ் ஆயத்திறக்கி வைத்தான், இன்னல்லதி ஃபரத அலைக்கல் குர்ஆன லராத்துக இலா மஆத், உங்களின் மீது குர்ஆனை இறக்கி வைத்து கடமையாக்கினானே, நிச்சயமாக அவன் உங்களை மீண்டும் மக்காவுக்கு கொண்டு வந்து சேர்ப்பான் என்று அல்லாஹ் சொன்னான். அல்லாஹ் உத்தரவாதம் கொடுத்தான், உங்களுக்கு மக்காவுக்கு உங்களை கொண்டு வந்து சேர்ப்பான், மக்கா உங்களுக்கு வெற்றி கொள்ளப்படும் என்பதை அப்பொழுதே சொன்னான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலிருந்து மதீனாவுக்கு செல்லும் பொழுது மக்காவை பார்த்து சொன்னார்கள், உன்னை நான் நேசிக்கிறேன், நீ எவ்வளவு அழகான ஊர் இருந்தாலும் வலவுலா அன்ன கௌமி அக்ரஜூனி, என்னை உன்னுடைய சமுதாயம் மட்டும் வெளியேற்றவில்லை என்று சொன்னால் மின்கி நான் மா சக்கன்து கைரக்கி, உன்னுடைய பூமியில் தவிர நான் வேறு எங்கும் வாழ்ந்திருக்க மாட்டேன் என்று சொன்னார்கள். உன்னுடைய சமுதாயத்தினர்கள் என்னை மக்காவை விட்டும் வெளியேற்றுகிறார்கள், அதனால்தான் நிர்பந்தமாக வெளியேறி செல்கிறேன் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிவிட்டுத்தான் மக்காவை விட்டும் வெளியேறினார்கள்.